இப்போ உண்மைகளை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே மக்களுக்கு இல்லை. அதாவது இயற்கை பற்றின உண்மை அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே இல்லை. நோய்களால் அவஸ்தைப்படுறாங்க. நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழி அப்படி அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையே இல்லை. குற்றங்களால் அவஸ்தைப்படுறாங்க, அல்லது அடிமைத்தனத்தால் அவஸ்தைப்படுறாங்க. ஆனால் அது இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழின்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. நோய் வலிக்குது, கஷ்டமாக இருக்குது, என்னால் மூச்சு விட முடியல, எனக்கு சுகர் ஏறிடுச்சு, படபடப்பாக வருது, பிபி வந்துருச்சு, ஸோ எப்போ அடிக்கடி மயக்கம் வருது, எல்லாமே. ஆனால் நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழின்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த யோசனையே வர மாட்டேங்குது. நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு அதற்கு தேவையான உண்மைகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரவே மாட்டேங்குது. ஆனால் நோயால் அவஸ்தைப்படுறாங்க. காலங்காலமாக வருஷக்கணக்காக நோயால் அவஸ்தைப்படுறாங்க. நோய்களை வந்து நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு நாம் என்ன தப்பு பண்ணோம், நம்முடைய கடந்த காலத்தில் நாம் என்ன தப்பு பண்ணோம், நம்முடைய உணவு முறையில் எப்போது என்ன தப்பு செய்து கொண்டிருக்கிறோம், இந்த நோய்கள் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து நோய்கள் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக வந்தாகணும். ஆனால் அப்படி நோய்கள் உள்ளவர்களுக்கு கூட அந்த சிந்தனை ஏன் வர மாட்டேங்குது அப்படின்னா, அவர்கள் சாப்பிடுகிற உணவு, நோயாளிகளாக இருந்தாலும் அவர்கள் என்ன உணவு சாப்பிட்றாங்கன்னா இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பழைய சாதம், பிரியாணி, இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்றாங்கல்ல. இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் அவர்களுக்கு அந்த யோசனையே வர மாட்டேங்குது. நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழி, குற்றம் அந்த நம்ம உடலில் நோய்கள் வந்ததற்கு என்ன காரணம் அப்படிங்கிற அந்த சிந்தனை, யோசனை, ஆராய்ச்சி எதுவுமே அவங்களுக்கு வரவே மாட்டேங்குது. அதை தடுத்து விடுகிறது. நோயாளிகள் வந்து நமது நோய்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற அந்த யோசனை சிந்திப்பதையே வந்து தடுத்து விடுகிறது. எது அப்படின்னா இந்த உணவுகள், இந்த மலிவான உணவுகள், போதை உணவுகள், இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, இந்த மாதிரியான ஆடம்பரமான உணவுகள், மாமிச உணவு, இது வந்து இவர்களை வந்து சிந்திக்க விடாமல் தடுத்து விடுகிறது. உண்மைகளை தெரிந்து கொள்ள விடாமல் ஆரம்பத்திலேயே தடுத்து விடுகிறது. அதனால் இவங்களுக்கு எதுவுமே இவங்களால் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்டுட்டு இருக்க வரைக்கும் பிரியாணி, பழைய சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், பப்ஸு, பஜ்ஜி, சமோசா, பேக்கரி உணவுகள், ஸ்வீட்டு, இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. உண்மைகளை கண்டே பிடிக்க முடியாது. அதாவது நோய்கள் இல்லாமல், நோய்கள் ஏன் வந்துச்சு, நோய்கள் இல்லாமல் வாழ்வதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு இது சார்ந்த உண்மைகளை உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. உங்களை கண்களை குருடாக்கி விடும். எதுனா இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை. ஏன்னா அதுதானே நோய்களுக்கு காரணம். அப்புறம் அதையே சாப்பிட்டாக்கா உங்களுக்கு நோய்களுக்கு என்ன காரணம்னு உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால் வந்து நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல நோய் இருந்தால் சரியாயிடும், குணமாயிடும். அந்த அளவுக்கு அது ஒரு ஆற்றல் மிகுந்த உணவு. நான் சொல்கிறது எளிய உணவு. அது அவரவர்களே அவரவர் உணவை அவரவரே தயாரிக்கணும், சமைக்கணும். அப்போ தான் உங்கள் உடம்புல உள்ள நோய் குணமாகும். நான் சொல்கிற உணவை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் குணமாயிடுமா? கண்டிப்பாக குணமாகும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு அதுவும் நீங்களே சமைக்கணும். உங்கள் உணவை நீங்களே சமைக்கணும், அதுதான் முக்கியம். உங்கள் வீட்டில் உள்ள வேலையை நீங்களே செய்யணும். அப்போ இதெல்லாம் செஞ்சால் தான் உங்கள் உடம்புல உள்ள நோய் குணமாகும். உங்கள் மனதில் இருக்கிற கெட்ட குணங்கள் மறையும். கெட்ட குணங்கள் மறையும். உங்களுக்கு வந்து அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்கள்கிட்ட மூட நம்பிக்கைகள் இருந்தால் அதுவும் சரியாக போயிடும். மூட நம்பிக்கைகள் உங்கள் மனதிலிருந்து அகன்று விடும். அந்த அளவுக்கு அறிவுபூர்வமான உணவுகள். நான் சொல்லுகிற உணவுகள் என்பது அறிவுபூர்வமான உணவுகள். இப்போ மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை உணவுகள். இதை சாப்பிட்டா எப்பேற்பட்டவங்களும் மூட நம்பிக்கை. இதை சாப்பிட்றவங்க அத்தனை பேரும் மூட நம்பிக்கையாளர்கள் தான். நான் சொல்கிற இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த மலிவான உணவுகள், இந்த உணவுகளை சாப்பிடுகிற அத்தனை பேரும் மூட நம்பிக்கையாளர்கள் தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் எனக்கு இல்லை.